Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி நம்ம சின்னதாக ஒரு cake ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெண்ணிலா எசன்ஸ், 2 முட்டை, மைதா மாவு, அப்புறம் ஐசிங் சுகர் தேவைப்படுது. இப்போ நான் முட்டையை உடச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 2 முட்டை உடச்சி விட்டுருக்கேன். இப்போ விஸ்க் வச்சு நான் அடிக்கிறேன். நான் இப்போ விஸ்க் போட்டுட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் பபுள்ஸ் வரணும். பீட் பண்ண ஆரம்பித்து 5 நிமிஷம் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் ஃபோம் ஸ்டேஜுக்கு மாறுது. பார்த்தீங்கன்னா நல்லா ஃபோம் ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போது ஐசிங் சுகரும் மைதா மாவும் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டீமில் போட போகிறேன். 50 கிராம் வந்து சுகரை வந்து ஐசிங் சுகரை மாற்றி வச்சுருக்கேன், மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக நான் மைதா மாவை சேர்த்துக்கிறேன். மைதா மாவு ஒரு 50 கிராம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மைதா மாவும் நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வெண்ணிலா எசன்ஸ் லைட்டாக சேர்த்துக்கிறேன். ஒரு 5 ட்ராப் விட்டுருக்கேன் வெண்ணிலா எசன்ஸு. ஒரு இட்லி குண்டானில் ஸ்டீமரில் வைக்க போகிறேன். அதில் ஆயில் ஊற்றிருக்கேன். முக்கால் டம்ளர் ஃபோம் ஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஸ்டீமரில் வைக்க போகிறேன். இப்போ நான் இட்லி குண்டானில் ஸ்டீம் பண்ண போகிறேன். இட்லி குண்டா வச்சுக்கிறேன். அதில் 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 2 மினிட்ஸ் வார்ம் ஆகட்டும் வாட்டர். அதுக்கப்புறம் உள்ளே வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஃபோம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பட்டர் பேப்பர் வச்சு மேலே கவர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது பட்டர் பேப்பர் போட்டு இப்போ நான் ஸ்டீமரில் வைக்க போகிறேன். இப்போ நான் ஸ்டீமரில் வச்சுட்டேன். 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக ஸ்டீமிங்கில் இருக்குது, லோ ஃப்ளேமில். இப்போ நான் ஸ்டீமர்லேருந்து எடுக்கிறேன். இப்போ நான் ஸ்டீமர்லேருந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். எப்படி இருக்குது பார்க்கலாம். இப்போ நான் டிமோல்ட் பண்ண போகிறேன், பாருங்கள்.
cake நல்லா ரைசிங் ஆகிருக்கு. சிம்பிளாக வீட்டில் ரெடி பண்ண கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கேக் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிடுவாங்க.